சின்ன சின்ன முருகா சிங்கார முருகா வண்ண எழில் முருகா வாடா வந்து அன்பு முத்தம் ஒன்றெனக்கு தாடா.
Muruga muruga
செல்ல செல்ல முருகா செந்தமிழின் தலைவா பண்ணில் உன்னை பாடுகிறேன் வாடா வந்து பாசமுத்தம் ஒன்றெனக்கு தாடா.
Muruga muruga
சின்ன சிலம் போலிக்க கல்கல் என்று சீரிக்க துள்ளு துள்ளு என்னிடத்தில் வாடா வந்து வெள்ள முத்தம் ஒன்றெனக்கு தாடா.
Muruga muruga
எண்ணமெல்லாம் இனிக்க உள்ளமெல்லாம் கழிக்க வண்ணமயில் ஏறி இங்கு வாடா வந்து வாய்மணக்க ஆசை முத்தம் தாடா.
Muruga muruga
சின்ன சின்ன முருகா சிங்கார முருகா வண்ண எழில் முருகா வாடா வந்து அன்பு முத்தம் ஒன்றெனக்கு தாடா.
Muruga
muruga muruga muruga
muruga
muruga muruga muruga
muruga muruga.